அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, உங்களில் எவருக்காவது தனக்கு நேர்ந்த எந்த துன்பத்தின் காரணத்தினாலையும் மரணத்தை விரும்ப வேணாம். அப்படி அவங்க ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா, இறைவா நான் உயிர் வாழ்வது எனக்கு நன்மையாக இருந்துச்சுன்னா என்ன உயிர் வாழச் செய்வாயாக அப்படின்னும், இல்லை நான் இறந்து போவதே எனக்கு நன்மையாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு இறப்பை தருவாயாக அப்படின்னு கேட்க சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இது அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிச்சிருக்காங்க. புகாரி நூலில் பதியப்பட்டிருக்கு. அல்லாஹு தாலா எப்போவும் மனிதர்களுக்கு அவங்க தாங்கிக் கொள்ள முடியாத எந்த துன்பத்தையும் அவங்களுக்கு கொடுக்க மாட்டான். அப்படி நமக்கு ஏதாவது துன்பம் ஏற்பட்டாலும் அதன் காரணமாக நம்ம மரணத்தை விரும்பக்கூடாது அப்படிங்கிறத இந்த ஹதீஸ் நமக்கு அறிவிக்குது. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது போல் நாம் அல்லாஹு தாலாவிடத்தில் துஆ செய்யக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.